அம்மா பட்டினம்னு முஸ்லீம்கள் நிறைந்து வாழக்கூடிய ஊர். அந்த ஊர்லேருந்து அந்த ஊரை பற்றி ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி கொண்டு இருக்கிறது. அது என்ன வீடியோன்னு கேட்டிங்கன்னா, வீடியோவில் அந்த ஆடியோலாம் அதில் வரல, வீடியோ மட்டும்தான் வருகிறது. ஒரு பெரிய கட்டிடத்துக்குள்ளே ஜமாத்தில் முக்கிய பிரமுகர்கள்லாம் இருக்கிறாங்க அந்த வீடியோவில். அந்த வீடியோ போடுவதற்கு நான் விரும்பலை, அசிங்கமாக இருக்குது, அது வாயினாலே சொல்லி போடுறேன். அந்த வீடியோவில் என்ன வருதுன்னா, பெரிய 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 ஜமாத்துடைய தாடி துப்பிலாம் போட்டு பெரிய ஹாஜிகள் தொ தொழுகையாளிகள்னு காட்டக்கூடிய ஒரு தோற்றத்தில் பல பேர் நிற்கிறாங்க. ஒரு சுமார் ஐம்பது அளவுக்கு இருப்பாங்க, ஐம்பது நபர் அளவுக்கு இருப்பாங்க. இருந்து கொண்டு ஒரே ஒரு கருப்பு புர்கா அணிந்த ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, ஏதோ கேள்வியில் கேட்குறாங்க. கேட்டு ஒரு கட்டத்தில் புர்காவெல்லாம் கலட்டுறாங்க, அடிக்கவெல்லாம் போகிறாங்க. மிரட்ட வார்த்தை விளங்காட்டாலும் நமக்கு தெரியுது, மிரட்டுறாங்க, அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறலாம் விளங்குறது. என்னடா இது, இந்த பொம்பளை என்ன வெடிகுண்டு வெடிகுண்டு வைக்க வச்சுருந்துச்சா, அல்லது என்னத்துக்காக இப்படி பிடிச்சி கொண்டாந்து ஒரு பயங்கரவாதி மாதிரி பண்ணுறாங்களேன்னு. ஏன்னா அதில் ஆடியோ இல்லைல்ல, வெறும் வீடியோ காட்சி மட்டும்தானே வருது அப்படின்றது நமக்கு அந்த வீடியோ பார்த்தா விளங்காது. அப்புறம் இது என்ன சம்பவம் என்று விசாரிக்கும் பொழுது அவங்க அந்த உணவு கொடுக்குறாங்களாம், சாப்பாடு. அந்த சாப்பாடுக்காக வேண்டி ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க எல்லாருக்கும். அந்த டோக்கனை என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இந்த பிடிப்பட்ட பெண் இருக்காங்கல்ல, இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, யாருக்கோ உள்ள டோக்கனை இவங்க ஜெராக்ஸ் எடுத்து டோக்கன் மாதிரி கொண்டு வந்து, அவங்க அந்த ஊரை சேர்ந்தவங்க இல்லை, பக்கத்து ஊரை சேர்ந்தவங்களும் இருக்குது, அந்த எடுத்து கொண்டு வந்து சாப்பாடு வாங்க வந்துட்டாங்க. டோக்கன் கொடுத்த ஆளுக்கு தான் சாப்பாடு கொடுப்பாங்க, இவங்களுக்கு டோக்கன் கிடைக்கல, உள்ளூர் ஆளுக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், என்னென்னு தெரியல உள் விஷயம். அந்த பெண்ணு வந்து வெளியூர்காரங்களாக இருக்கிறாங்க போல இருக்குது. அவங்க என்ன செய்கிறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு நெய் சோறு ஏதாவது கொடுப்பாங்கல்ல, ஒரு ஆசைப்பட்டு என்ன செய்கிறாங்க அவங்க, அந்த டோக்கனில் வந்து ஒரு டூப்ளிகேட் எடுத்து அது சோறு வாங்குறதுக்கு வந்துட்டாங்க. இது ஜெராக்ஸு வந்து தெரிஞ்சிரும்ல, என்ன இருந்தாலும் ஒரிஜினல் எது ஜெராக்ஸ்ன்னு பார்த்தோன்னு தெரிஞ்சிடும். அதை சோறு கொடுக்குறவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சொன்னால் வாஹ பயங்கரமாக மாட்டி பயங்கர ஒரு குற்றவாளி பிடிச்சிட்டோன்னு சொல்லி இதுதான் குற்றம். இந்த குற்றத்துக்காக வேண்டி பிடிச்சிக்கிட்டு போய் தான் மும்புட்டு ரணகலம் பண்ணுறாங்க அந்த ஜமாத்தார்கள். அந்த வீடியோவில் பண்ணுற காட்சிகள் பூராவுமே இது சம்பந்தமான ஒரு விஷயந்தான். இதில் வந்து நான் பல விஷயத்தை நான் சொல்ல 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 வேண்டியிருக்கிறது. முதல்ல ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் பசிக்காக வேண்டி ஒருத்தர் திருடினா கூட அவனை தண்டிக்கலாமா? திருடினா தண்டி கையை வெட்டணும்னு சொல்கிற ஒரு மார்க்கம்தான். திருடினா இது திருடு கூட இல்லை, ஒரு போர்ஜரி ஆவணத்தை வச்சு உங்களை சாப்பாடு கேட்டு வர்றாங்க. சாப்பாடுங்கிறது என்ன, வயிற்று பசிக்கு உள்ளது தானேங்க. வேறு என்ன செய்ய முடியும்? சாப்பாட்டை வச்சு கோட்டையை கட்ட முடியும்? சாப்பாடு வச்சு அரண்மனை கட்ட போகிறாங்களா? ஒரு கப்பு ஒரு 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 பெட்டி சோறு கொடுக்க போகிறீங்க. அப்போ இந்த சோத்துக்காக வேண்டி வந்து அவங்க பொய்யே சொல்லியிருந்தாலும் ஒரு ஃப்ராடே பண்ணியிருந்தாலும் இது வந்து மார்க்கத்தில் குற்றமா?
பசிக்காக வேண்டி செய்கிறது குற்றமாக முதல்ல அது நீ ஜமாத்துங்கிற ஜமாத்தில் தலைமை தாங்கிற மார்க்கத்துடைய ஒரு எல்கேஜி தெரிஞ்சவனா அதை இப்படி செய்வானா? சாப்பிட தானே, இப்போ சாப்பாடு தானே இப்போ கேட்டிருக்காங்க. கொடுத்தா கொடு, நீ கொடுத்து தான் ஆகணும். கொடுக்காட்டா கூட இல்லைம்மா அது அப்படி தர்றதில்லை, டோக்கன் இல்லை ஆளுக்கு தர்றதில்லைன்னா முடிஞ்சு போச்சு கதை. இந்த ஃபோர்ஜரியா ஜெராக்ஸ் இன்னும் சொல்ல போனால் வேறு விஷயத்தை நான் நீங்கள் என்னென்ன ஃபோர்ஜரி உங்கள் ஊரில் பண்ணுறீங்கன்னு அசிங்கமாக போயிடும். அதை நான் சொல்ல விரும்பலை. இதில் ஒரு சாதாரண ஒரு சாப்பாடு டோக்கனை ஒரு ஒரு இதை எடுத்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்ததுனால இவ்வளோ பெரிய கடுமையான நிலைப்பாடை எடுத்து வைத்து கொண்டு கேட்குறீங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னா, இன்னொரு ஆளுடைய தோட்டத்தில் போய் அங்கே உள்ள கதிர்களெல்லாம் பிடுங்கி எடுத்து சாப்பிட்றாரு. கோதுமை கதிர், நெல் கதிர் பசிக்கு சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன செஞ்சிடறாருன்னா, அந்த தோட்டத்துக்கு உரிமையாளர் வந்துடுறார். வந்து இவர் செய்கிறத பார்த்துட்டு அடியை போட்டு அவருடைய ஆடையெல்லாம் பறிச்சுக்கிட்டு போடன்னு விரட்டி விட்றாரு. அப்போ இந்த விஷயத்தை அந்த பாதிக்கப்பட்ட மனிதர் ரசூல்லாட்ட வந்து முறையிடுறாரு. நான் அந்த ப பசிக்காக வேண்டி நான் சாப்பிட்டேன், என்னை வந்து இந்த அடிச்சு விட்டார், என்னுடைய ஆடைகளெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டு என்ன செஞ்சார், அற நிர்வாணம் என்னை விட்டுட்டாருன்னு சொல்லி புகார் பண்ணுறாரு. அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்க, அவரை கூப்பிட்டு, நீ எப்படி நீ அடித்த, பசித்தவன் சாப்பிட்டானா எப்படி அடிப்ப, அப்படி செஞ்சால் நீ அறிவுரை வேண்டாம் சொல்லியிருக்கலாமே தவிர எப்படி நீ அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வா பரிசெல்லாம் திருப்பி கொடு என்று சொல்லிவிட்டு அவருக்கு மேலும் கொடுக்க சொல்லி ரசூல்லா உத்தரவு போட்டாங்க என்றதெல்லாம் நம்ம ஹதீஸில் பார்க்குறோம். அப்போ பசிக்காக ஒருவர் வந்து ஏதாவது திருடுனா அடிக்கக்கூட கூடாதுங்க. பசிக்கு திருடினது வந்து அது பசிக்கு ஒன்றுமே எல்லாத்துக்கும் உலகம் பூரா விதிவிலக்கு இருக்குது. உலகத்தில் உள்ளவன்லாம் பசிக்குத்தான் செஞ்சான்னு விட்டுருவாங்க பேசாமல். விளங்குதா? வயிற்று பசிங்கிறது வந்து ஒரு பெரிய திருட்டில் வரவே வராது. சொல்லப்போனால் பசிச்சுட்டு ஏதாவது ஒரு ஒரு பண்ணையோ ஒரு வாழைப்பழத்தையோ பசி தின்ட்டான்னா அதுக்கு திருட்டில் வருமா? அது அது அவன் உயிரை காப்பாற்றணுமா? அவன் அவனுக்கு தான் பசியாக உள்ளவனுக்கு தான் ஹராம் ஹலால் ஆகுமே. பசியாக இருந்தான்னு சொன்னால் இது உன் பொருள் ஹராம் தான். பசியாக இருந்தால் அப்புறம் ஹலால் ஆயிருமில்ல அவனுக்கு. சாப்பிட்டாதே செத்து போயிடுவானா என்ன செய்கிறது? அப்படி ஒரு மார்க்கத்தில் வந்து இவ்வளோ அழகான வழிகாட்டுதல் இருக்கும் பொழுது ஒரு டோக்கன் கேட்டு ஒரு சாப்பாடை கேட்டதுக்காக வேண்டி பயங்கர குற்றவாளி மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு நிறுத்தி அந்த பெண்ணை விசாரிக்கிறாங்க. சரி, விசாரிக்க தான் செய்கிற. அடே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் ஒரு பொது அறிவு, உலகத்து நாகரிகம், உலகத்தில் என்னென்ன எந்த மாதிரி ஒரு விஷயத்தை டீல் பண்ணணுங்கிற அந்த பொது அறிவு கூட இல்லையா? பள்ளிவாசல் நிர்வாகிங்கிறீங்க, ஒரு காமன் சென்ஸும்பாங்கல்ல, அந்த அறிவு இல்லையா? ஒரு பெண்ணை ஒரு அந்த தப்பை செஞ்சுருந்தா ஓம்பர் தப்பு கிடையாது, உங்கள் கருத்துப்படி தப்புன்னா என்ன செய்யணும்? நிர்வாகிகள் ரெண்டு பேர் இருந்து, ஆமாம் இந்த மாதிரி செஞ்சுருக்கிற, இனிமேல் செய்யாத, இதுக்கு இதை தவிர என்ன செய்ய முடியும்? இந்த ஒன்றை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? மூஞ்ச காட்டு, முகத்தை காட்டு, அதை கழட்டுன்னு புர்காயெல்லாம் கழட்டி ஐம்பது பேரை கூட்டி வச்சுக்கிட்டு ஐம்பது பேர் சுற்றி நின்றுக்கிட்டு ஆளாளுக்கு மிரட்டுறாங்க. என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன வார்த்தையை விட்டாங்கன்னு தெரியல. அது ஆடியோவில் வரல. ஆனால் பார்த்தோம்னா ஏதோ ஒரு வல்கரா சில பேசியிருக்காங்கன்னு விளங்குறது. அந்த அந்த தோரணையை வச்சு பார்க்கும் பொழுது அது பா பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஒரு ஆட்டை வந்து ஒரு ஐம்பது ஓநாய்கள் சுற்றி வளைச்சிக்கிட்டு கட்டிக்க வரும்ல, அந்த மாதிரி இருக்குது அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா. ஒரு ஆடு வந்து மாட்டிக்கொண்ட ஒரு ஆட்டை வந்து ஐம்பது ஓநாய்க்கு சுற்றி நின்று எப்படி அதை டீல் பண்ணும், அதே மாதிரிங்க ஓநாய் மாதிரி அவங்க தெரிகிறாங்க.
அந்த அம்மாவை ஆடு மாதிரி நிற்கிது. அப்போ நீங்கள்லாம் என்னடா நீங்கள் ஜமாத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் இஸ்லாத்தில் தான் இருக்கிறீங்களா? இந்த ஊரில் மாதிரி இந்த மாதிரி ஒரு காட்டு மிராண்டிகளை நீங்கள் உலக வரலாற்றில் பார்க்க இயலாதுங்க. ஒரு விசாரிக்கிறதுக்கு உரிய விஷயமே இது இல்லை. அப்படி விசாரித்தாலும் விசாரிக்கிற முறை இதுவா? புர்காலாம் கழட்டி விசாரிப்பீங்களா? அந்த மாதிரி பண்ணுறீங்க. அந்த பொம்பளை அடி அடிக்காத கூட அடித்தது கூட எடிட்டுக்கிட்டு பண்ணிட்டாங்களான்னு தெரியலை, அடி அது வரல, என்னென்ன செஞ்சாங்கன்னு தெரியல, வந்த வரைக்கும் உள்ள வீடியோவில் அது இருக்குது. அப்போ இவ்வளவு கடுமையாக நடக்கிறத பார்க்கும் பொழுது தான் இப்படி இப்படி மனித இவர் மனிதர்களை இவங்களை சேர்க்கலாமா? எல்லாம் தொப்பி போட்டிருக்கான், பெரிய தாடி வச்சுருக்கிறான், ஹஜ்ஜிக்கு போன மாதிரி தெரியுது, அஞ்சு வேளை தொழுகிற மாதிரி பார்த்தா தெரியுது. இதில் உள்ள ஒருத்தன் ஒரே ஒரு லூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்கல்ல, அலைச மின்கும் ரஜுலுன் ரஷீத், ஏன்னா உங்கள ஒரு நல்லவன் இல்லையான்னு கேட்பாங்கல்ல லூத் நபி, அந்த மாதிரி கேட்க வேண்டியிருக்குது. இல்லை ஒரு நல்லவன் இல்லையாடா உங்கள இந்த ஐம்பது பேரில் ஏன்டா அதுக்கு கேட்குறீங்க சார், பசிக்கு சாப்பிட்டதுக்கு ஏன்டா கேட்குறேன்னு ஒருத்தன் கேட்டியா? ஒட்டுமொத்தமாக ஐம்பது பேரும் சேர்ந்துக்கிட்டு குற்ற குற்ற குற்றவாளி நிமித்த நிமித்தினாண்டா என்ன அர்த்தம்? இவங்க மற்ற நிர்வாகம் இப்படி பண்ணுவாங்க. அப்போ ஜமாத்து நிர்வாகம்னு வச்சுக்கிட்டு எத்தனை ஊழல் பண்ணி பல பல வகையான கள்ளத்தனம்லாம் பண்ணுறானுவ. அப்படியான ஒன்றில் ஒரு சாப்பாட்டு டோக்கனுக்காக வேண்டி இந்த மாதிரி பண்ணுவார்கள் என்று சொன்னால் இவர்களை மனித இனத்தில் சேர்க்க, முஸ்லீமில் சேர்க்கிறது தனி விஷயங்க. இவங்க மனித இனத்தில் சேர்க்கக்கூடாது, மிருக ஜாதிகள் இவங்க. அவ்வளோ வெறுக்கத்தக்க பார்த்தாலும் வெறுப்பாக இருக்குது. இஸ்லாத்துக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி பார்த்தவன்லாம் காரி துப்புற மாதிரி இப்படித்தான் அவங்க மார்க்கம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களுடைய நடவடிக்கை இருக்குது. அந்த வீடியோ பார்த்தா கோபமாக கொந்தளிப்பாக இருக்கிறது. அப்போ அதில் யாருமே ஒருத்தன் தட்டி கூட கேட்கவும் இல்லை. அப்போ இந்த இந்த விஷயத்தை வந்து இஸ்லாத்திற்கு பெரிய களங்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். இதை லேசில் விடக்கூடாது. முஸ்லீம் அமைப்பில் உள்ளவங்க நீங்கள் வந்து அம்மா பட்டத்துக்காரன் ஓட்டு வேணும்னு நினச்சிக்கிட்டு இந்த அயோக்கியனுக்கு பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அந்த ஒரு பெண் பக்கம் நீங்கள் நிற்கணும். அந்த ஒரு பெண் பக்கம் நின்று அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு வந்து சட்டப்படி இந்தியாவில் உள்ள புதிதாக இயற்றப்பட்ட சட்டப்படி அவர்களை பல கேஸில் போட முடியும். பல வகையான செக்ஷனில் அந்த வீடியோ வைத்து கேஸ் போட முடிகிற அளவுக்கு நடந்தார்கள். அந்த பெண் விஷயமாக நடந்து கொண்ட விஷயத்துக்காக வேண்டி, அதாவது ஒரு பெண்ணுடைய அந்த பர்தாவை தூக்கி பார்க்குறதே பயங்கர குற்றம், அவங்களுடைய முகத்தை அந்த கூர்ந்து பார்க்கறது குற்றம், டச் பண்ணுறது குற்றம் என்றெல்லாம் தெளிவாக சட்டத்தில் இருக்கிறது. இந்த குற்றத்துக்காக வேண்டி ஏழு வருஷம் பதினாலு வருஷம் தண்டனைலாம் கிடைக்கிற அளவுக்கு குற்றத்தை செஞ்சுருக்கிறாங்க. அது நீங்கள் சட்ட வழக்கறிஞரை நன்கு ஆலோசனை செய்து இந்த பெண்ணை அழைத்து சென்று உயர் அதிகாரிகள்கிட்ட முறையிட்டு இவர்கள் மீது யாரெல்லாம் அதை செஞ்சாங்களோ அத்தனை பேர் மீதும் வழக்கு பதிவு செஞ்சு கைது செய்கிற அளவுக்கு நீங்கள் செஞ்சால் தான் இஸ்லாமிய இயக்கம் நடத்தவர்களுக்கு மரியாதை. ஆனால் இஸ்லாமிய இயக்கத்தில் உள்ளவங்க செய்வாங்கன்னா செய்ய மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் இந்த பொம்பளை ஒரு ஓட்டு தானே, அம்மா பட்டினம் ஜமாத்துனா இப்போ நிறைய ஓட்டுல அவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைப்பாங்க நான் நினைக்கிறேன். உனக்கு அந்த ஓட்டுனா இல்லை நியாயம்தான் வேணும்னு நினைத்தீர்களே ஆனால் அந்த நியாயத்திற்காக அந்த பெண்ணுக்கு என்ன செய்யணும், துணையாக நின்று இவர்களை கைது செய்யணும், சிறையில் அடைக்கணும். செஞ்ச சாதாரண விஷயம் இல்லை. நாளைக்கு ஒருத்தன் இது மாதிரி செய்யக்கூடாது. இது வந்து சட்டப்படியும் தப்பு, இஸ்லாத்துக்கு ஒரு களங்கம். இவர்கள் செய்கிற இந்த வேலை வந்து இஸ்லாத்தையே களங்கம் ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. பார்க்குறவன் என்ன, அவனுக்கு இஸ்லாமிய கொள்கையெல்லாம் தெரியுமா, ஒருத்தனுக்கு சட்டத்திட்டங்கள்லாம் தெரியுமா? இவனை தான் பார்ப்பான். ஓ, இப்படி தான் இஸ்லாத்தில் செய்வாங்களா, இப்படி தான் ஒவ்வொரு ஜமாத்துலையும் சும்மா சாப்பாட்டுக்காக வேண்டியெல்லாம் போட்டு அடிப்பாங்களா, பொம்பளை புர்காலாம் கழட்டுவாங்களா, ஹிஜாபுக்காக வேண்டி போராட்டமெல்லாம் ஒரு பக்கம் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் இவங்கள கலட்டுறாங்கன்னு நினைக்க மாட்டான். பிற மதத்துக்காரன் பார்த்தான்னு சொன்னான், அந்த வீடியோ பார்த்தான்னு சொன்னால் என்ன மாதிரி நினைப்பான்? அப்போ இஸ்லாத்துக்கே கேவலத்தை உண்டாக்குற அளவுக்கு இவர்கள் நடந்து கொண்ட காரணத்தினால இவர்கள் தண்டிக்கப்பட்டால் தான் இனி ஒருத்தன் இது மாதிரி செய்ய மாட்டான், அவனே கூட மறுபடியும் செய்ய மாட்டான். அப்படிங்கிற அளவுக்கு உள்ள விஷயமாக நான் அதை பார்க்குறேன். சாதாரண விஷயமாக அதை எடுத்துக்கொள்ள முடியவில்லை, கடுமையான விஷயமாகத்தான் இருக்கிறது. அந்த வீடியோவை போட்டு பரப்ப நான் விரும்பவில்லை. ஆனால் விஷயங்கள் சொல்லிட்டேன். இதான் அந்த வீடியோ பார்த்தாலே நம்ம கோவம் தான் வருகிறது. அவனா நல்லா தெரியுது, இப்போ காட்டு மிராண்டியாக தான் இருக்கானு. இந்த அது அம்மாபட்டினத்தில் உள்ள அம் அந்த அதில் சபையில் இருந்த அத்தனை பேரும், ஊர் மக்களெல்லாம் நான் சொல்லலை, அதில் யாரெல்லாம் அந்த சபையில் இருந்தாங்களோ அத்தனை பேரும் காட்டு மிராண்டி தான். ஏன்னா ஒருத்தன் கூட ஏற்று கேட்கல, ஒருத்தன் கூட தடுக்கலை, ஏன்டா எப்படி செய்கிறேன்னு கூட கேட்கல. ஒன்று அவனும் சேர்ந்து செய்கிறான், இல்லாட்டி மௌன சாட்சியாக இருக்கிறான். இப்படியான ஒரு கூட்டத்தார் என்பதை நான் என்ன செய்யணும், மக்கள் மத்தியில் இவங்களை அடையாளம் காட்டுறோம். இந்த மாதிரியான மக்களை வந்து சாதாரணமாக விடக்கூடாது என்பதையும் ஒரு பதிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு விஷயம்.